நம்ம வீடியோ உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கைப் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு டாக்டர் அமெரிக்காவில் போயிட்டு செட்டில் ஆகணும் அங்கேயே வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி நம்ம மிகப்பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி முடிச்சு இதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரஸ் மீட்டே வச்சு என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு நான் ஒரு ஆஃபர் தரேன் ஒருவேளை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்ற பேஷண்ட்டோட நோயை நான் குணப்படுத்தி அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னா அவங்க எனக்கு முந்நூறுரூவா ஃபீஸ் தந்தால் போதும் அதாவது எந்த நோயாக இருந்தாலும் பரவாயில்ல எல்லா நோய்க்கும் நான் தீர்வு கண்டுபிடிச்சி அதை க்யூர் பண்ணி அனுப்பிச்சி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அங்கே பயங்கரமாக அலமோது அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒரு வேலை என்னால் அவங்க கொண்டு வர்ற அந்த நோயை சரி பண்ண முடியல அப்படின்னா அந்த பேஷண்ட்டுக்கு நான் ஆயிரம் ரூபா திருப்பி கொடுக்குறேன் அந்த முந்நூறு ஐநூறுவா ஃபீஸ் எனக்கு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சும் விடுறாரு இந்த சேலஞ்சை பார்த்த மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக இவர் உண்மையான டாக்டராக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் அலமோது எல்லா மக்களும் அங்கேயே போகிறாங்க இப்போது அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு சில டாக்டர்ஸ் எல்லாமே மிரண்டு போயிடுறாங்க என்னடாது நம்மளாம் இத்தனை வருஷமாக வந்து இங்கே பொழப்பு நடத்திட்டு இருக்கோம் திடீர்னு ஒரு இந்தியாக்காரன் உள்ளே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலையும் எடுத்து ஃபீஸ் வந்து வா முந்நூறுவான்னு சொல்லி சொல்லி நோயை குணப்படுத்த முடியலனா ஆயிரம் ரூபா திருப்பி தரேன்னு சொன்னதும் மக்கள் எல்லாருமே அவங்ககிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்களே அப்போ நம்மளோட பொழப்பெல்லாம் என்ன ஆவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தகைச்சு போறாங்க சரி என்னடா பண்றது நம்மளால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஓட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸுமே வந்து ஓரளவு பேஷண்ட் வர வர ஒன்று ரெண்டு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க ஆனால் மக்கள் கூட்டம் எல்லாமே நம்ம இந்திய டாக்டர் கிட்ட தான் போய் அழம் மோதிக்கிட்டு இருக்குதுங்க இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல அதில் ஒரு டாக்டர்ஸ் அதாவது வந்து அமெரிக்க நாட்டரசர் அந்த டாக்டர்ஸ்க்கு சுத்தமாக வியாபாரம் படுத்துக்கிச்சு அவர்கிட்ட யாருமே போகிறதில்ல ஏற்கனவே ஒன்று ரெண்டு தான் பேஷண்ட் வந்துக்கிட்டு இருந்தது இப்போ அதுவும் வராதால அந்த டாக்டருக்கு செம கோவம் வந்துடுது நம்ம இந்திய டாக்டர் மேலே என்னது இவன் திடீர்னு வந்து இப்படி ஒரு அறிக்கையை விட்டு எல்லாரையும் வந்து ஏமாத்துறானா ஒருவேளை இவன் உண்மையதான் சொல்றானா அதை நம்ம எப்படி செக் பண்றது ஒருவேளை இவன் பொய்யானவனா இருந்தா கண்டிப்பா நம்ம மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் இந்த செய்தியை கொண்டு போய் நிரூபிச்சு அவனை இந்த நாட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு அந்த டாக்டர் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு வேஷம் போட்டுக்கிறாரு அந்த டாக்டர் அப்படின்னு நம்ம டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்காக பேஷண்ட் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு முதல்ல உள்ள போறாரு அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள உள்ள போனதுக்கு அப்புறம் டோக்கன் நம்பர் வாங்கிடுறாரு ஓபிசிட்டு போட்டுறாங்க அப்படியே வரிசையில நின்றுட்டு இருக்க எல்லாரையும் வரிசையில பார்த்துக்கிட்டே இருக்காரு நம்ம இந்தியா டாக்டர் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா இவரோட பேரையும் கூப்பிடுறாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோ உள்ள போனதுக்கு அப்புறம் டாக்டர் எனக்கு ஒரு வித்தியாசமான நோய் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு என்னாச்சு அப்படிங்கும்போது எனக்கு நாக்கில் சுவையே தெரிய மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்ல சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கறாரு என்னடா இது ஒரு வித்தியாசமான நோயை சொல்றாரு இது எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்மள செக் பண்றதுக்காக இவர் பண்றாரோ அப்படின்னு கூட வந்து யோசனை வந்தது அதனால என்ன பண்றாரு அப்படின்னா அவரை நல்லா உத்து பார்க்கும்போது அவருடைய ஒட்டு தாடி வந்து தெரிஞ்சிருது சரி இவர் பொய்யான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம கம்பவுண்டரை கூப்பிட்டு சாரி நர்ஸை கூப்பிட்டு நர்ஸ் அந்த நாற்பத்தி மூணாம் நம்பர் ஜாடியை எடுங்க அப்படின்றாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி மூணாம் நம்பர் ஜாடியை எடுத்ததுக்கு அப்புறம் இருந்து ஒரு லேகியத்தை வலிச்சு அந்த பேஷண்ட்டோட நாக்கில் தடவுறாரு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சச்ச சச்சா எருமை சாணி அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லவும் பரவாயில்லையே என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நாக்கோட கூட சுவை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட முந்நூறுரூவா பீஸை வாங்கிட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு என்னடா இது ஆளு இவ்வளவு புத்திசாலியாக இருக்கா இவனை எப்படா ஏமாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு வாரங்க ஒரு வாரம் கழிச்சு வேற ஏதாவது வந்து வித்தியாசமான நோயோடு நம்ம போய் அவரை எப்படியாவது கவுத்துட்டு இவர் ஒரு பொய்யான டாக்டர்னு நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் வேஷத்தை கழச்சிட்டு புது வேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பேஷண்ட் மாதிரி மறுபடியும் உள்ளே போகிறாரு அந்த பேஷண்ட்டை மறுபடியும் உள்ளே கூப்பிட்றாரு அந்த டாக்டர் இவர் உள்ளே போன அடுத்த நிமிஷமே கண்டுபிடிச்சிடுறாரு ஏற்கனவே நம்ம செக்கப் பண்ணுறதுக்காக வந்தால் அதே ஆளு தான் இப்போ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ என்ன வித்தியாசமான நோயை சொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா டாக்டர் எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த அமெரிக்க டாக்டர் என்ன சொல்றாருன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான நோய் இருக்குது மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாப்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் இந்த மாதிரி வந்து எனக்கு எந்த பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வர மாட்டேங்குது எடுத்த இடத்துல நான் வந்து வைக்க மாட்டேன்றான் திருப்பி யாருக்கிட்ட என்ன பேசுறன்றது வந்து இருக்க மாட்டேங்குது மொத்தத்துக்கு வந்து ஞாபகம் வருது எனக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு சரி இதை வந்து நான் குணப்படுத்திடுறேன் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு நம்ம இந்தியா டாக்டர் நர்ஸ் அந்த நாற்பத்தி மூணா நம்பர் ஜாடியை எடுங்க அப்படிங்கும் போது அந்த நாற்பத்தி மூணா நம்பர் ஜாடியா அதுதான் எருமைச்சாணியே அப்படின்னு சொல்லி சொல்ல ஆட பரவாயில்லையே என்கிட்ட போய் ஏற்கனவே வந்த தடவை வந்து உங்களுக்கு அந்த நாக்கில் சுவை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க அப்போ நாற்பத்தி மூணா நம்பர் ஜாடியை தான் நான் எடுத்து உங்கள் நாக்கில் தடவும் போது எருமிச்சானின்றத கரெக்டாக சொன்னீங்க இப்போவும் அதே இது சொல்கிறதால உங்களுக்கு ஞாபக சக்தி நிறைய இருக்குது நீங்கள் வந்து ஒரு என்னை செக்அப் பண்ணுறதுக்கு வந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல இவருக்கு வந்து உடனே சோகமாகிடுது சாரி டாக்டர் நீங்கள் உண்மையிலுமே வந்து நிஜமலுமே வந்து டாக்டர் தான் நீங்கள் உண்மையிலுமே எல்லாத்துக்கும் வைத்தியம் கரெக்டாக தான் பார்க்குறீங்க என்னை மன்னிச்சிருங்க நான் ஏமாத்த நினைச்சதுக்கு நானே ஏமாந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அவர் தான் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்றத நினச்சி நம்ம இந்தியாக்காரரு சரிங்க பரவாயில்ல யாரையும் ஏமாற்றணும்னு சொல்லிட்டு வந்து மற்றவங்களையும் நினைக்காதீங்க ஒருவேளை நீங்கள் அப்படி ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க அப்படின்றதுக்கு இதுவே வந்து சாம்பிள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இந்தியாக்காரர் அவருக்கு அறிவுரை சொல்கிறாராம் சரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ பத்தமைக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்